நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் மல்லி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதில் நிறைய பிரச்சனைனால வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச மட்டும் தான் பார்த்துட்டாங்க தவிர மற்றபடி பேச்சுவார்த்தை அவ்வளோ எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ இது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பழைய மாதிரி விஜய் மல்லியும் ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் நீங்கள் இன்னும் எப்படி சந்தோஷப்படுவீங்க? அதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க காரணம் அந்த தெய்வத்தோட அருள் தாங்க. அது எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கோவிலுக்கு போகிறாங்களா, குலதெய்வ கோயிலுக்கு. அந்த கோயிலுக்கு போகிற தேவையில்ல விஜய்க்கு ஒரு அவமானம், ஒரு அசிங்கம் தான். ராஜேஸ்வரி மறுபக்கம் ரஞ்சிதம், இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கே எங்கே நம்ம கௌரவம் போயிருமோன்னு சொல்லிட்டு தான் பார்த்தாங்க. ஆனால் நம்ம மல்லி அப்படி இல்லைங்க. நம்ம விஜய்க்கு ஒன்றுனதும் விஜய்க்காக போராடினாங்க, விஜய்க்காக எல்லாத்தையும் செஞ்சாங்க. இதனால அங்கே இருக்கிற எல்லாருமே விஜய் மல்லியை வெறுப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் புருஷன் பொண்டாட்டினா இருக்கணும், இந்த மாதிரி தான் ஒற்றுமையாக இருக்கணும். உங்கள் பொண்டாட்டி எவ்வளவோ மேலே கோல்டு சுக்க தங்கங்க, அவங்கள விட்டுறாதீங்க என்றைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே 2-3 களவாணி பசங்க வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிருந்தாங்க. பண்டிகை நாளில் எதுவும் தீண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெரியவங்க எதுவும் கண்டுக்கல. ஆனால் நம்ம மல்லி அப்படியா அப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் போய் அப்படியே ஒரு அடி பொல்லு பொல்லுன்னு வைக்கிறாரு. உடனே நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நாய்ங்களெல்லாம் அடிச்சு ஓட ஓட்டணும், தேவையில்லாமல் இந்த மாதிரி வச்சிருந்தா இதான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை கேட்கும் போதே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் மாற்றலாம், இன்னும் விஷயம் மாற்றுறதுக்கு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வர்றாங்க. நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வராங்க. வந்து அப்படியே சும்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே மகளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் ஓட அடடடா பாசமலர் போராட்டம் ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு. ராஜேஸ்வரிக்கு ரஞ்சித் தான் புகை தள்ளுற மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. கரெக்டாக நம்ம மல்லி போய் மயக்கம் போடுற மாதிரி இப்படி மயக்கம் போடுறாங்க. உடனே நம்ம விஜய் தாங்கி பிடிச்சி சந்தோஷமா மூஞ்சி, நம்ம மல்லி ஒரே சந்தோஷம், எப்படி நடிச்சோம் பாத்தியா மயக்கம் போடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் தானே நம்ம ரஞ்சிதமோ மறுபக்கம் கேடுகட்ட ராஜேஸ்வரி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. வயிற்றுல தகதகன்னு பத்திக்குது. ஆனால் இந்த பக்கம் அன்னபூர்ணி அடடடா என் பொண்ணு சந்தோஷமாகிற, அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாகுது. எப்படியோ இவங்க ரெண்டு பேருக்கும் வயிற்றுல ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் நம்ம பொண்ணை கூட்டின்னு போயிட்டு சுத்தி போடணும், சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி போடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, ஏதெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றதாங்க மெயின் பிச்சாவே இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து அதை போய் பாத்துறாங்க. டாடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி போயிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியம்மாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, மல்லியம்மா வந்து இப்படின்றாங்க. ஓ டாடா டாடா பார்த்து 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 மல்லியம்மா அப்படியே பிடிச்சிக்கோங்க, கீழே விட்டுறாதீங்க, நான் போயிட்டு யாருன்னு கூட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக இருந்து பார்த்துன்னு சந்தோஷமா கேட்ட. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு பாசம், அப்பா அம்மா இது வரைக்கும் ஒன்றாவே இல்லை, இப்போதான் ஏதோ கொஞ்சமாவது பக்கம் உட்காந்து இருக்காங்க, இதையும் கேடு கட்டவங்க யாரான பிரிச்சு விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதம் கருத்தை பார்க்குறாங்க. ஒரு பக்கம் போயிட்டு பூசாரிங்கெல்லாம் கூட்டம் மாதிரி ஒரு கிரியேட் பண்ணிடுறாங்க. ரொம்பவே கிரியேட் பண்ணி கிரியேட்டிவாக யோசிக்கிறாங்க நம்ம வெண்பா. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நடக்குமாடா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கா அந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வியப்பு ஒரு பக்கம் தாங்க முடியலைங்க. எவ்வளோதான் வியப்பு இருந்தாலும் அந்த வியப்பை எல்லாமே மூடி மறைக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். அந்த திறமை தான் இங்கே கான்செப்ட் ஆஃப் the மெயின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கோயிலில் போயிட்டு சாமி கிட்ட வேண்டிறாரு, இந்த மாதிரி மனைவி கட்சி நான் கொடுத்து வச்சுக்கின்னு என் பிள்ளைய ரொம்ப அழகாக பார்த்துக்கிறா, இவளை என்னைக்கு நான் விட்டுறக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் அவள் என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இந்த கடவுளே இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி இருக்காரு. கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பி அதெல்லாம் உன் கையில தான்பா இருக்கு, நீ தான் புரிதல் வச்சு மற்றவங்க பேச்சை கேட்காம நீ ஃபர்ஸ்ட் உண்மையா என்னன்னு சொல்லிட்டு தீர விசாரிச்சு உன் மனைவி கூட இருக்கணும். நான் வேண்டுதல் மட்டும் என்கிட்ட நடந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கடவுளோட மைண்ட் வாய்ஸ். அது பார்க்கும்போது வேற லெவல்லையா நீ வேற லெவலில் வச்சு செய்கிற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்கு. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது எது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. பின்னாடி பாருங்க, ஒரு அப்படியே குயின் ஒன்று போகுது. எங்கடா அந்த குயினே, லேடி குயினு, அந்த குயின் ஆளே காணாமல் போயிடுச்சு. அடிக்கடி இந்த மாதிரி தான் அப்படியே சும்மா குயின் மாதிரி சென்டரில் வந்துட்டு லாஸ்ட்டில் தொடர்பு கட்டி தூக்கின்னு வந்து நம்மளவே பொல பொலன்னு பொழக்குவோம். அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.